காட்சிகள் பார்க்கலாம், தவக்காட்சிகளை கேட்கலாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஐயா, இன்னைக்கு கோமாதா பூஜையை ஆரம்பித்த உடனே கோமாதா பூஜையில நடுவே குருநாதர் வந்து அந்த உரையை நிகழ்த்தும் போது அந்த போற்றி இது பண்ணும்போது அவர் குருநாதர் அங்கே அங்கே இருக்க காட்சியில இல்லைங்க. குருநாதர் அங்கேருந்து அந்த இடத்துல இருந்து குருநாதர் இல்லை, வேற குருநாதர் ஆன்மா வந்து வேற இடத்துல போயிட்டு குருநாதருக்குள்ள வேற யாரோ வந்த மாதிரி, அதாவது சிவ சிவமே அகத்தியமே வந்த மாதிரியும் முகமும் மாறி அந்த ஒரு சித்தகணங்கள் வந்து அந்த போற்றி சொன்ன மாதிரி ஆக்ரோஷமா இருந்தது. அதை நான் அந்த நேரடியாகவே நான் அந்த இதை பார்த்தேன். பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கும். குருநாதர் வந்து அங்கே இல்லைங்கிறது, குருநாதர் நம்ம குருநாதர் இல்லையே, சிவமகா வாலைச்சித்தர் இல்லை, முகம் வந்து பெருசாகி அந்த உரையும் ஆக்ரோஷமாகி அது கண்ணில் தெரிஞ்சுது ஐயா. அது ஒரு காட்சி ஐயா. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது கால பூஜையில் ஐயா வந்து சக்தி ஓம் சக்தி அப்படிங்கும்போது ஓம் சக்தி அம்பாள் போற்றி சொல்லும்போது அங்கே வந்து அந்த சிவபெருமானில் வந்து அம்பாள் தான் இருந்தாங்க. அதனால நான் ஃபஸ்ட்டு தடவை ஓம் சக்தின்னு சொல்லும் போதே அந்த அம்பாள் முகமாக அங்கே தெரிஞ்சது. எனக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்கவங்க எல்லாமே அங்கேருந்து பின்னாடி இருந்து பார்க்கும்போது அம்பாள் தான் தெரிஞ்சாங்க. அதே மாதிரி என்ன ஓம் ஃபஸ்ட்டு ஓம் சக்தியிலே வந்தது. ஆனால் குருநாதர் வந்து தொடர்ந்து அம்பாளை போற்றி அதிபர சக்தியை போற்றி கண்டினியூஸாக சொன்னாங்க. அது அந்த அது என்னன்னு தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு அம்பாள் அந்த அந்த மூர்த்தியில வந்துட்டாங்க ஐயா. இதுதாங்க என்னுடைய காட்சி. அப்புறம் முதல் காலதவத்தில் பிரம்ம காலதவத்தில் இருக்கும்போது திடீர்னு அந்த நடுமுதுகு நேராக எலும்பி உயர அப்படியே என்னமோ ஒளி மாதிரி மேல் அப்படியே ஒரு ஒரு ஐந்து அடிக்கு என்னோட நேராக உட்கார்ந்துருக்கும் போது ஐந்து அடிக்கு போன மாதிரி ஒரு ஒரு பிரமிப்பான ஒரு நிலை ஏற்பட்டுச்சுங்க. மேலே அப்படியே தலைக்கு மேலே துரியத்தில் அப்படி ஒரு இது அப்படியே ஒரு கோடிட்டு ஒரு பிரம்ம ஒளி பிளம்பா அந்த முதுகு தண்டு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உணர்ந்தேன். குருவே சரணம், குருவே திருவே சரணம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமச்சிவாய போற்றி.
ஓம் நமச்சிவாய.
சிவத்தின் திருவடிகள் போற்றி. சிவ பிரபஞ்ச மகாசபையின் திருவடிகள் போற்றி என்றுரைத்த அகத்தியையா வந்த போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைக்கு உறைவிடம் கொடுத்த தன் உறைவிடத்தை அகத்தியன் அகமாக மாற்றிய சிவமகா வாலை சித்தனே அனுக்கிரக நல்லாசிகளை வழங்கி.
ஓம் அகத்தீசாய.
சாய நமக.
பேராற்றலும் பேர் அனுக்கிரகமும் அற்புதமும் அபூர்வமும் அதிசயமும் நிகழ்ந்தேறுகின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் நொடி பொழுதிற்கு உள்ளான கால அளவீடுகளுக்குள்ளும் அற்புதமான சூட்சமத்தை நிறைவேற்றுகின்ற பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானாய் வாழும் குருவாக நீ வழிநடத்துகின்ற சீடர்களின் நடுவே அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனதருள் நிலைகளில் இருக்கும் அற்புதமான உயர்வு நிலை என்பது ஞான நிலைதனை உலகிற்கு பறைசாற்றுகின்ற ஞான பட்டறையின் தலைவனாக நீ வலம் வருகின்ற பொழுது உன்னோடு இணைந்து பணியாற்றுகின்ற யுகமாற்ற நிகழ்விற்கென்று யாம் தேர்ந்தெடுத்த சீடர்களின் நடுவே அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளில் இருந்து உரைக்கப்பட்ட உரை ஆகம நிலைகளில் இருந்து நீ சற்றும் உறைந்து விடாது இறை நிலை கொண்ட சித்தர்களோடு பயணித்த பயணத்தின் இறுதி நிலையில் கிடைத்த கலியுக தேவ சித்த சபையில் அமர்ந்த அகத்தியன் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய நீர் உரைத்த தர்ம யுகமாக மாற்றி அமர்ந்திருக்கின்ற வெற்றி விழாதனிலே வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்றுரைத்து நல்லாசிகளை சித்தனே சிவமகா வாலை சித்தனே, ஞானத்தின் பெருவடிவமாய் கருணையின் அருள் சொரூபமாய் ஏற்றமிகு பிரபஞ்சத்தின் பஞ்சபூத நிலைகளாக வலம் வருகின்ற சித்தனே, நீ வலம் வருகின்ற இல் சபைகளிலெல்லாம் குடியிருக்கும் அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சிவமகா இரவு பெருவிழா கண்ட சீடனே, திருமுருக பெருமானுடைய சீடனே, பத்து அவதாரங்களை சிவ சபைக்கு தாரை வார்த்து தவமிருக்க வைத்து அத்தகைய அருள் காவல் தவத்திற்கு திருக்காவல் பணிபுரியும் பரந்தாமனுடைய சொரூபம் தாங்கியவனே, ஏற்றமிகு சிவமகா வாலை சித்தன் என்னும் பிரபஞ்ச பேராற்றலின் சொரூபமாய் அமர்ந்திருக்கின்ற ஜெயக்குமர சீனிவாசக பெருமாளே, உன் பெருமான் வந்தவர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை வழிநடத்துகையில் இருந்த அகமகிழ்வு பல கோடி மடங்காக உயர்ந்திருந்தது. எப்பொழுது சத்திய நாராயண பூஜை திருக்கோலத்தில் நீ வானுக்கும் மண்ணுக்கும் உயர் பரந்தாமனாக வடிவெடுத்து நிற்கின்ற பொழுது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய வடிவெடுத்து நிற்கின்ற பொழுது ஒரு வடிவமாய் நின்றாய், ஒத்த வடிவமாய் நின்றாய், ஒட்டுமொத்த வடிவமாய் சிவமகா இரவு பெருவிழாவிலே ஏற்றமிகு சிவமகா வாலை சித்தன் சொரூபத்தை கண்ட எமக்குள் இருந்து அற்புதமாக நின்றவனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதனை உலகிற்கு பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக வளம் வரும் சித்தனுடைய சீடன் கண்ட காட்சி ஊர்ஜித உண்மை காட்சி என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
இந்நிலைதனை இந்நிலைதனை அற்புதமாக கண்ட சீடர்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கின்றார்கள், உரைத்திருக்கின்றான் ஒருவன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உறைந்திருந்த நிலை புனர்ஜென்ம கோமாதா பூஜை என்பது சித்தனே கோமாதாவின் உருவமாக, கோமாதாவிற்குள் இருக்கும் அத்துணை சுரூபங்களுடைய உருவமாக சித்தனவன் நிகழ்த்துகின்ற பூஜை அவனுக்கு அவன் நிகழ்த்துகின்ற பூஜை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபைதனில் சித்தனுக்கும் சித்தனை தாங்கியவளுக்கும் இருபெரும் ஆற்றலை ஓர் ஆற்றலாய் அவ்வாற்றலை தாங்கி நிற்கின்ற சீடர்களே அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்டு உரைத்த உரை கண்ட காட்சிக்குள் இருந்த நிலை என்ன? உயர் கணமாக உயர்ந்து நிற்கையில் அவன் ஒரு கணம் அயர்ந்து நிற்கையில், உயர் கணமாக அவன் உயர்ந்து நிற்கையில் அகத்தியன் நாமம் உள்ளிட்ட அத்துணை இறை நாம கோஷங்களையும் அவன் உச்சரித்து அர்ச்சனை செய்கின்ற பொழுது அவன் அவனாக இல்லை என்று உரைத்தான், அவன் சிவனாக மாற்றம் எடுத்தான் என்று உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் சிவமகா வாலை சித்தன் நிலை பெருக்கெடுத்து ஓடிய அற்புதமான ஆற்றலினால் அவன் இடம் பெயர்ந்தான். எங்கு இடம் பெயர்ந்தான்? அவனை சரணாகதி நிலை கொண்டு வாழ்த்துகின்ற சீடர்களுக்குள் இடம் பெயர்ந்தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இடம் பெயர்ந்த நிலைதனில் அவனை உணர்ந்தோர்களுக்குள் இவன் உயர்ந்து நின்றான். இவன் உரைத்த அத்தகைய தவக்குண்டலினி பேராற்றல் அவனை காட்டிலும் உயரச் சென்று எழுந்து நின்ற அற்புதமான காட்சியை கண்டான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சக்தி சொரூபமாக நின்றவன் சக்திக்கு பூஜை நிகழ்த்தினான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெண்மை நிற வஸ்திரத்தில் யாம் உரைத்தோம் அகத்தியன். செந்நிற பட்டை தாங்கிய வஸ்திரம் இரண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஆவுடையானுக்கும் அற்புதமான சித்தனுக்கும் ஒரு வடிவமாக வஸ்திரம் இருக்க வேண்டும் என்று அதன் சூட்சமம் புரிகின்றதா சீடர்?
ஓம் அகத்தீசாய நமக.
நிகழ்த்துபவன் அவனே, நிகழ்த்துதனை பெறுவதும் அவனே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வண்டல்வனம் மாநகரில் நடைபெறுகின்ற அற்புதமான மகா இரவு பெருவிழா சிவ இரவு திருவிழா போல் அண்டம் காணவில்லை என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆடம்பர ஆடம்பர படாடோப நிலைகள் இருக்கலாம் எங்கும், ஆடம்பர படாடோப நிலைகள் இருக்கலாம் எங்கும், ஆர்ப்பாட்டம் இல்லா சிவ நிலை உள்ளுக்குள் தவழ்ந்தோடுவதை, அவனவன் சரீரத்திற்குள் தவழ்ந்தோடுவதை இத்தலம் போல் எங்கும் காண இயலாது என்று உரைக்கின்றோம். உணர்வு உயர்வு, உணர்ந்தால் உயர்வு என்கின்ற தத்துவத்தை உலகிற்கு பறைசாற்றுகின்ற இறை சூட்சம நூலோடு தவமிருந்த சீடர்களே, இச்சிவ இரவு பெருவிழாவிலிருந்து இவன் உரைத்தவாறு மாற்றங்கள் துவங்குகின்றன, சரண் அடைவோர்களுக்குள் மாற்றங்கள் துவங்குகின்றன என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
சாய நமக.
சரணடையுங்கள், தன்னை தாழ்த்துங்கள். தாழ்த்துகின்ற பொழுது யுகம் உன்னை வாழ்த்துகின்றது. எத்தகைய யுகம் வாழ்த்துகின்றது? நீர் அமர்ந்திருக்கின்ற தர்மம் உன்னை வாழ்த்துகின்ற பொழுது, யுகத்தை மாற்றுகின்ற ஆற்றல் சித்தன் மூலமாக நீர் பெற்று வலம் வருகின்ற பொழுது தர்ம யுகம் உன்னை வாழ்த்துகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையினுடைய நோக்கம் என்ன? எதற்காக அகத்தியன் இங்கு வந்து உரையாடுகின்றான்? அப்ப அத்தகைய அளவிற்கு அத்தகைய அளவிற்கு அப்படி என்ன இத்தகைய சபையிலே அதிசயம் நிகழ்ந்தேறி விட்டது என்கின்ற வினாவிற்கு இவன் உரைத்தான், விடைகள் நீங்களாக மாற வேண்டும் என்று. விடைகள் நீங்களாக மாறக்கூடாது, வினா நீங்க வேண்டும், விடைகள் உங்களுக்குள் அமர வேண்டும் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்து உயர்ந்து அவனோடு அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது தெரியும். ஏன் இதுகாரும் நடந்த இருஜாமகால பூஜை வேலைகளில் இருந்து அறிந்து கொள்ளலாம் இச்சபையினுடைய பேராற்றல். நடத்துவது இவன் அல்ல, நிகழ்த்துவது இவன் அல்ல, சுற்றி இருக்கும் சீடர்கள் அல்ல, சிவமும் சிவகணங்களும் இத்தகைய சபையை நிகழ்த்தி வருகின்றன, நடத்தி வருகின்றன என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்தோர்களுக்கு தெரியும், இவனோடு இவனை ஏற்று அமர்ந்திருந்தவர்களுக்கு தெரியும் என்ன நிகழ்ந்தது. தொடக்கம் முதல் இதுகாரும் நடந்திருப்பது ஒரு மாயத் தோற்றம் போல் தெரிகின்றதோ இல்லையா சீடர்களே வினா எழுப்புகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு அமர்ந்திருந்தோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எத்தகைய தளத்திலிருந்து என்ன பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற சூட்சமே சூட்சமம் இயல்பு நிலையில் அறியாது மாய நிலையில் அமர்ந்திருக்கின்ற தடம்தான் திருக்கைலாய தடம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருக்கைலாயத்தில் அமர்ந்திருந்தால் உணர்வு இருக்குமோ? உணர்வும் இருக்காது, உண்ட உணவும் இருக்காது, உள்ளுக்குள் சிவ நிலை மட்டுமே தவழ்ந்திருக்கும் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பேராற்றல் கொண்ட தலத்தில் தடத்தில் வந்து தவம் காண்கின்ற அருட்பேறு பெற்றவர்கள் இத்தட தவ தலத்தினை எங்கிருந்த பொழுதும் சரணாகதியோடு நினைந்து வளம் பெற பேறு பெற்றவர்கள் யாவும் அற்புத புண்ணிய நிலை கொண்டவர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதிரை சூட்சம நூல் என்னும் அற்புத நூலினை இவன் தாங்கி இவனை தாங்கியோர்களை தாங்க வைக்கின்ற அத்தகைய பேராற்றல் கொண்ட வல்லமை இருக்கின்றது. எங்காவது இது போன்ற ஆற்றலை காண இயலுமோ என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் பெற்றதை இவன் பெற்றதை வைத்துக் கொண்டு எத்துணை அளவலாவி பெரும் சித்து பெற்று அற்புதமாய் தனியொருவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சிவத்தோடு ஆனந்தமாய் பேர் ஆனந்தமாய் பரமானந்தமாய் பேரின்பம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கலாம் அல்லவா? பெற்ற நிலைதனை உலகிற்கு பறைசாற்ற வேண்டும் என்ற அகத்தியன் கட்டளையோடு சிவபெருமானுடைய இச்சையை தாங்கி நிற்கின்ற சித்தனை தாங்கிய சபையை வேண்டி வணங்கி சரணாகதியோடு நிற்கின்ற சீடர்களுக்குள் இவன் குடியிருக்கின்றான் என்று கூறுகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய சாய நமக.
பெற்றதை உலகிற்கு தாரை வார்த்த அற்புதமான சித்தனைத்தான் வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலை கொண்ட தலத்தில் சரண் அடைந்தவனுக்குள் சித்தன் சரணடைந்திருக்கின்றான். அவன் சரநிலைக்குள்ளிருந்து வழங்குகின்ற அனுக்கிரக பேராற்றலை காட்சியாக கண்ட சீடனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தலைநிலை கிளைச்சபை என்னும் அற்புத பேராற்றல் கொண்ட சபை. முதல் தலைநிலை கிளைச்சபை இயல்பு நிலையிலே அமைந்த தடத்திலிருந்து வந்திருக்கின்ற சீடர்கள் விஸ்வாமித்திரன் உரைப்பான், திருச்சி அதிர்கின்றதெனில் சிவமகா வாலை சித்தன் பல்லவதேயம் நோக்கி கிளம்பி விட்டான் என்று. உண்மையா இல்லையா?
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் புறப்பட்டான் எனில், இங்கிருந்து புறப்பட்டான் எனில் தலைநிலை கிளைச்சபையில் இருக்கும் சீடர்கள் குடும்பம் குடும்பமாக சாறை சாறையாக சித்தனை காண்பதற்கு அருள் ஆற்றலோடு அனுக்கிரக நிலையோடு சரணாகதியோடு வந்து நிற்கின்ற நிலை இருக்கின்றது. இது எங்கும் காணாத இறைநிலை கலியுகத்தில் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சீடர்கள் வருகின்ற வேலிதனில் வருகின்ற இடர்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புத பேராற்றல் கொண்ட நம்பிக்கை நிலையோடு வருகின்ற உயர்நிலை இருக்கின்றது. அதுதான் சரணாகதி என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தடுத்தாற் கொண்டிருக்கின்றான் சித்தன் என்னும் அற்புதமான நம்பிக்கை. நம்பிக்கை மேல்தான் இச்சபை திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
சாய
எதிரில் அமர்ந்து உரையாடுபவன் அகத்தியன் என்ற நம்பிக்கை கிட்டத்தட்ட முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இவன் கண்ட அத்தகைய நம்பிக்கையின் பால் இருக்கின்ற அருள் நிலை அடித்தளம் தான் சபை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்து ஆடுபவன் அகத்தியன், உள்ளிருந்து ஆடுபவன் சிவம், அவனுக்குள் இருந்து ஆடுகின்றது பிரபஞ்சம் என்கின்ற அற்புத நிலைதனை ஏற்று சரண்நிலையில் அமர்ந்திருப்போர்கள் தான் சபையில் அமர்ந்திருக்கின்றார்கள் சீடர்களாக என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நமக.
அத்தகைய சபைதனில் வந்து அற்புத காட்சிகள் தொடுத்த சீடனே வாழ்த்தி மகிழ்கின்றோம். சித்தனுக்கு ஆசி வழங்கி சித்தன் ஆசியை உமக்கும் உமை சார்ந்தோர்களுக்கும் வழங்கி என்று அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேற யாரு வேற யாரு இறை காட்சி பார்த்தவங்க?